Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்து வீடியோல வந்து நான் சொல்லியிருந்தேன், உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் இங்க உள்ளூர்ல இல்ல, அவர் அமெரிக்கா போயிருக்காரு, அடுத்த பட டிஸ்கஷனுக்காக போயிருக்காரு அப்படின்னு ஒரு இன்சைடு சோர்ஸ் வந்து தகவல் வந்தது. அது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல, அது போக போக தான் நம்ம கன்ஃபார்ம் பண்ண முடியும். அதனால அவர் அந்த மனோஜ் பாரதி ராஜா மனோஜுடைய அந்த மறைவுக்கு வந்து அவர் நேரில் அஞ்சலி செலுத்த முடியாது, அவர் ஒரு ட்வீட் மூலமா இரங்கல் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தேன் நேற்று வீடியோல. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ற மாதிரியான ஒரு பதிவு வந்து மக்கள் நீதி மையத்திலேருந்து போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, இயக்குனர் இமயம் பாரதி ராஜா அவர்கள் மகன் மனோஜ் காலமான செய்தி கேள்விப்பட்ட மக்கள் நீதி மையம் கட்சி தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்கள் இரங்கல் செய்தி வெளியிட்டிருந்தார். அவர் வெளியூரில் இருக்கும் காரணத்தால் இன்று மக்கள் நீதி மையம் கட்சி மற்றும் தலைவர் திரு கமல்ஹாசன் அவர்களின் சார்பாக கட்சியின் துணைத் தலைவர் திரு AG Maurya IPS அவர்கள் ரிட்டையர்டு, பொதுச் செயலாளர் திரு ஆ அருணாச்சலம் MABL அவர்கள், மாநில செயலாளர்கள் திரு செந்தில் ஆறுமுகம், திரு முரளி அப்பாஸ், திரு லக்ஷ்மண், திரு ராகேஷ் ராஜசேகரன், திருமதி மோ ஸ்னேகா மோகன்தாஸ், மாநில துணை செயலாளர் திரு சண்முகராஜன் முதலானோர் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினர். ஸோ இதுல இருந்து தலைவர் அவர்கள் ஊர்ல இல்லைங்கிறது அபிஷியலா கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஸோ அந்த இன்சைட் இன்ஃபர்மேஷன் கரெக்டு. அவர் அமெரிக்கா தான் போயிருக்காரு. அவர் அடுத்த பட டிஸ்கஷனுக்காகவும் இன்னும் சில பட வேலைகளுக்காகவும் போயிருக்காரு. இது ஒரு ஷார்ட் ட்ரிப்பு, வெகு விரைவிலேயே திரும்பி வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. பட் எப்போ வருவாரு அப்படிங்கிறதுக்கான உறுதியான தகவல் இல்லை. அடுத்தடுத்த அப்டேட்ஸ் கிடைக்கும் பொழுது நம்ம அதை நிச்சயமா இம்மிடியட்டா அதை வந்து நம்ம தெரியப்படுத்துவோம். தமிழக முதல்வர்ல ஆரம்பிச்சு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள், பல்வேறு இயக்குனர்கள், இந்த மாதிரி ஏராளமான பேர் இரங்கல் தெரிவிச்சாங்க, நேரா வந்தாங்க, அவரோட இறுதி ஊர்வலத்தை கலந்துக்கிட்டாங்க. அப்ப வந்து பாரதி ராஜா அவர்கள் நடக்க முடியாம நடந்து போனதை பார்க்கும் பொழுது மனசு கனத்தது. இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, ஒரு தந்தை உயிரோடு இருக்கும்போது மகனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தான் எல்லோருமே வருத்தப்பட்டாங்க. இது ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு டைஜஸ்ட் பண்ணவே கஷ்டமா இருக்கு. ஸோ அந்த மாதிரியான ஒரு இழப்பு இது. அவருடைய ஆன்மா சாந்தி அடைய நம்முடைய பிரார்த்தனைகள். ராஜ்கமல் நிறுவனத்துடைய மோட்டோ அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவும் சமீப காலத்துல விக்ரம் படத்திலேருந்து அது ஒரு புதிய பரிமாணத்தை எடுத்திருக்கு, நியூ டைமென்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பேட்டியில வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் அவர்கள் சொல்லியிருந்தாரு, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் பாக்குறேன். Winning is not an option அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆப்ஷன் அப்படின்னா இப்ப ABCDன்னு 4 ஆப்ஷன் கொடுத்தோம்னா நம்ம அதுல ஒன்னை சூஸ் பண்ணலாம். இப்போ ஒரு ஆப்ஷனெல்லாம் இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லலாம், சொல்லாம போனாலும் போகலாம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தா நம்ம சூஸ் பண்ணலாம். பட் நம்ம ஜெயிச்சே ஆகணும், அதை தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் அவங்க படத்துடைய கதை, இயக்குனர், படத்தோட கதாநாயகன் எல்லாத்தையுமே சூஸ் பண்றாங்க.
அவங்க எல்லாத்தையுமே பாக்குறாங்க. இது வந்து பிசினஸா வயபிளா இருக்கா, இந்த படத்துக்கு வந்து நம்ம எடுத்தோம்னா தியேட்டரிக்கெல்லாம் மார்க்கெட் இருக்குமா, எவ்வளவு மார்க்கெட் இருக்கும், நம்பர் 1. நம்பர் 2, இது வந்து ஓடிடியில இந்த படத்துக்கு மார்க்கெட் இருக்குமா, சேட்டலைட்ல மார்க்கெட் இருக்குமா, தெலுங்கு ரைட்ஸ் போகுமா, ஆடியோ ரைட்ஸ் போகுமா, இது எல்லாத்தையும் பாக்குறாங்க. இது எல்லாத்தையும் பார்த்து ஸ்கிரீன் பிளே நல்லா இருக்கா, எல்லாத்தையும் ஸ்டோரி, ஸ்கிரீன் பிளே, டயலாக் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஒருவேளை அவங்க வந்து ஷூட்டிங்க்கு முன்னாடி நம்ம நாளைக்கு ஷூட்டிங் போறோம் அப்படிங்கிறப்ப இதுல ஏதாவது சரியா இல்லைன்னா வேண்டாம், இதை நிப்பாட்டிடலாம்னு சொல்லி நிப்பாட்டிடுறாங்க. அந்த துணிச்சலா முடிவு எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஒண்ணு அறிவிச்சிட்டோமேங்கிறதுக்காக ஒரு படத்தை பண்ண முடியாது. அப்படி பண்ணி தான் நிறைய தயாரிப்பாளர்கள் பல படங்கள் தோல்வியில முடிஞ்சிருக்கு, பல பேர் நடுரோட்டுக்கே வந்திருக்காங்க. பட் ராஜ்கமலை பொறுத்தவரைய அவங்க வந்து ஒரு ஹீரோ செலக்ட் பண்றோம். உதாரணத்துக்கு இப்ப சிம்பு இருக்காரு, சிம்புவுடைய மார்க்கெட் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு மார்க்கெட் இருக்கு. அதை தாண்டி நம்ம செலவு பண்ண முடியாது, அதை தாண்டி பட்ஜெட் போக முடியாது. ஒருவேளை அது வந்து நம்ம மீட் ஆகல, அதுக்கு வந்து வியாபாரம் இல்லை அப்படின்னா வேண்டான்னு விட்டுடுறாங்க. அப்படி விட்டது தான் இந்த STR 48. இந்த மாதிரி அச்சி வினோத்துடைய படமும் அப்படி விடப்பட்டது தான். அது சில காரணங்கள்னால தான் விடப்பட்டது. அப்படி விடுறது பெட்டர்னு நினைக்கிறேன். நம்ம ஒன்று அனௌன்ஸ் பண்ணிட்டோமேங்கிறதுக்காக ஒரு படத்தை பண்றதை விட புத்திசாலித்தனமா கரெக்டா, அதாவது ஸ்வாட் அனாலிசிஸ்னு சொல்றோம். ஒரு ப்ராடக்ட் அப்படின்னா அதோடைய ஸ்ட்ரென்த் என்ன, வீக்னஸ் என்ன, ஆப்பர்ச்சுனிட்டி என்ன, த்ரெட் என்னன்னு பார்த்து முடிவெடுக்கிறது தான் புத்திசாலித்தனம். சும்மா அனௌன்ஸ் பண்ணிட்டோங்கிறதுக்காக அசட்டு தைரியத்துல ஒரு படத்தை எடுத்து அதை ஃபிளாப் ஆக்கக்கூடாது. அதுல வந்து winning is not an option, winning is necessary அப்படிங்கிறது தான் ராஜ்கமலுடைய மோட்டோ. சமீபத்துல இயக்குனர் மௌலி அவர்களுடைய ஒரு பேட்டி பார்த்தேன். மௌலியை பொறுத்தவரை அவரும் Kamalhaasan உம் ஒரு காலத்துல எப்படி ஒப்பந்தம் போட்டிருந்தாங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு படம் ராஜ்கமலுக்கு மௌலி பண்ணணும் அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. பட் மௌலியால தெலுங்குல அவர் பயங்கர பிஸியா இருந்தாரு, அவரால் படங்கள் பண்ண முடியல. தெலுங்குல அவர் 50-60 படம் பண்ணியிருக்காரு, பெரிய ஹிட் டைரக்டர் அவரு. அப்ப அவர் அந்த டைம் ஒதுக்கி தான் அபூர்வ சகோதரர்கள் படத்திலேயே நடிச்சார். அவர் டைலாக் எழுத வேண்டிய படம் தான் அபூர்வ சகோதரர்கள். அவர் சொல்லி தான் கிரேசி மோகனே அந்த படத்துக்குள்ள வந்தாரு. அவர் வந்து பம்மல் சம்பந்தம் படம் கதை எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் இந்த படத்துல வந்து சிம்ரனை கதாநாயகியா புக் பண்ணணும்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்ப kamal சார் சொல்லியிருக்காரு, அவங்கெல்லாம் வேண்டாம் சார், நம்ம வந்து காமெடி படம் எடுக்கிறோம், தமிழ் தெரியாத ஹிந்தில இருந்து ஆட்களை கூட்டு வந்தோம்னா அவங்களுக்கு புரியாது, அவங்க ரியாக்ட் பண்ண மாட்டாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப மௌலி தான் வந்து என்ன பண்ணியிருக்காரு, kamal சார்கிட்ட சொல்லி, இல்ல அவங்க நான் இப்ப ஒரு படம் அவங்களோட நடிச்சேன், பிரமாதமா நடிக்கிறாங்க, அவங்க வந்து டயலாக் எல்லாம் நானே பேசுறேன்னு சொல்லி அவங்க இது பேசுறாங்க, டப்பிங் வேற ஆள் இருந்தா கூட ஷூட்டிங் ஸ்பாட்ல அவங்க அதை நெற்று பண்ணி பேசுறாங்க, நல்லா புரிஞ்சுக்கிட்டு பண்றாங்க, நல்லா திறமையான நடிகை, இந்த ரோலுக்கு கரெக்டா இருக்கும், ஏன்னா உங்களையே டாமினேட் பண்ற மாதிரி ஒரு டாக்டர் கேரக்டருங்கிறப்ப அதை இந்த மாதிரி ஒரு ஆக்ட்ரஸ் பண்ணாதான் நல்லா இருக்கும்னு சொல்லி ஓகே பண்ணிட்டாரு. மௌலி சொன்னா kamal கேட்பாரு, நியாயமா யார் சொன்னாலும் கேட்பாரு, ஓகேன்னு சொல்லிட்டாரு.
ஸோ அது அப்புறம் இன்னொரு ஒரு பேட்டி பார்த்தேன், சிம்ரனோட பேட்டி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, காமெடி அப்படின்னா அதுல கமல் சாரை யாருமே ஜெயிக்க முடியாது. ஒரு காட்சி அப்படின்னா அதுல அவரை மிஞ்ச முடியாது, அவ்வளவு பிரமாதமா பண்ணுவாரு. அவருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிறவங்களுக்கு காமெடி வரலைன்னா கூட அவங்களுக்கு அவர் சொல்லி கொடுத்து பண்ண வைப்பாரு. அந்த மாதிரி ஒரு மாஸ்டர் கமல் சார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்புறம் மௌலி சொன்னாரு, நான் முதல்ல வேண்டாம்னாரு, அப்புறம் அவங்களே நிறைய படங்கள்ல ஜோடியா சேர்ந்து நடிச்சாங்க, பஞ்சதந்திர மாதிரியான படங்கள்ல எல்லாம் அப்படின்னு அவர் தன்னுடைய பேட்டியில குறிப்பிட்டிருந்தாரு. சிம்ரனும் கமலை ஜெயிக்கவே முடியாதுன்னு சொல்லியிருந்தாங்க காமெடியை பொறுத்தவரைய. ஸோ அதுதான் ஒரு காமெடிங்கிறது வந்து இப்ப இல்லாம போனதுக்கு காரணம் கிரேசி மோகன், மௌலி அது மாதிரியான ஆட்கள் இருந்தால் வருஷத்துக்கு ஒரு காமெடி படம் எடுக்கலாம். இன்னைக்கு இருக்கிற Kamalhaasan உடைய மார்க்கெட்டு, அவருடைய டிஜிட்டல் சேட்டலைட் மார்க்கெட்டுக்கு அவர் சின்ன படங்கள் பண்ண முடியாது, காமெடி படங்கள் பண்ண முடியாதுங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. பம்மல் சம்பந்தத்துக்கு பிறகு Kamalhaasan மௌலியும் சேர்ந்து மெய்யப்பன் அப்படின்னு ஒரு படம் பண்றதா இருந்தது. மௌலி வந்து ஒரு கதையை நரேட் பண்ணியிருந்தாரு. பட் அது வந்து முடிவாகாம இருந்தது அந்த காலகட்டத்துல. இளையராஜா மியூசிக் பண்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணாங்க. பட் அது நடக்காம போயிடுச்சு. வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணுவோங்கிற அந்த ஒப்பந்தமும் அது நடக்காம போயிடுச்சு. ஏவிஎம் ப்ரொடக்ஷன் பேனர்ல பண்றதா இருந்தது. கமல், மௌலி, ஏவிஎம் சேர்ந்து பண்றதா இருந்தது. மெய்யப்பன், ஏன்னா மெய்யப்ப செட்டியார் இருக்காருல்ல, அவரோட அந்த நேமை வச்சு பண்றதா இருந்தது. ஏன்னா பம்மல் சம்பந்தம் அப்படிங்கிறது பம்மல் சம்பந்த முதலியார் அவருடைய பேர்ல தான் பண்ணது, நாடக தந்தை. அதே மாதிரி அவ்வை சண்முகிங்கிறது அவ்வை சண்முகத்தோட பேரு. இந்த மாதிரி கமல் பேர் வைப்பாரு. அப்படிதான் மெய்யப்பன்னு பேர் பிளான் பண்ணாங்க, அது நடக்காம போயிடுச்சு. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள்ட்ட ஒரு முறை கேள்வி கேட்கப்பட்டது, Kamalhaasan ஐ பத்தி, உலகநாயகன் Kamalhaasan ஐ பத்தி உங்கள் கருத்து என்ன அப்படின்னு ஒண்ணு, எனக்கு அவர்கிட்ட என்ன கேள்வி கேட்க விரும்புறீங்க அப்படின்னு ஒண்ணு, அண்ணன் Kamalhaasan கேட்கறதுக்கு ஒண்ணும் கிடையாது, ஆனா அவரை பத்தி சொல்றதுக்கு இருக்கு. அவர் எப்பொழுதுமே ஒரு வியப்பு தான். சாதாரணமா ஒரு 5-6 படம் நடிச்சா நமக்கு அந்த ஆர்வம் போயிடும். ஆனா அவர் 5 வயசுல இருந்து இன்னும் நடிச்சிட்டு இருக்காரு. மிருக வெறியோட அவர் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. அந்த அளவு ஈடுபாடு. மற்ற சினிமா நடிகர்களுக்கெல்லாம் பெரிய அளவு இலக்கிய பரிச்சயமோ வாசிக்கிற பழக்கமோ இருக்காது. ஆனா அவர் எவ்வளவு புத்தகங்கள் படிக்கிறாரு, எவ்வளவு ஆர்வமா இருக்காரு. எப்பொழுதுமே அவர் வந்து எனக்கு வியப்பு தான். நம்ம தான் பார்த்துக்கிட்டே இருக்கோமே அவரை பத்தி எல்லாமே நமக்கு தெரியுங்கிறதுனால அவரை கேட்கறதுக்கு ஒண்ணும் இல்லை. ஆனால் அவரை பார்க்கும் பொழுது எப்பொழுதுமே ஒரு வியப்பு அப்படின்னு சொல்லி சீமான் சொல்லியிருந்தாரு.